அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு தினம். மிக முக்கியமான மூன்று அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து வருகின்றது. என்னென்ன பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏற்கனவே one zero one zero manifestation day நாளைக்கு. அது வந்து ஒரு தனிப்பதிவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அதை தவிர்த்து நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி, அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம். ஸோ இந்த மூன்று அமைப்பும் சேர்ந்து வருவதால் நாளை நாம் நம் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்குக்கு அடியில் நாம் வைக்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருள் அவை என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பதிவை வந்து முழுமையாக பாருங்கள். சாதாரணமான வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தாயார் வழிபாடு கொஞ்சம் சிறப்பாக செய்வோம். நாளைக்கு பிள்ளையாரையும் வழிபட போகிறோம், அதே போல் முருகரையும் வழிபட போகிறோம். வெள்ளிக்கிழமையில் கிருத்திகை நட்சத்திரம் வந்திருப்பது நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. முதல்ல இந்த சதுர்த்தி திதி எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம், கிருத்திகை நட்சத்திரம் எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கிருத்திகை நட்சத்திரம் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு எட்டு ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்குது. ஆரம்பித்து நாளை மாலை ஐந்து முப்பத்தோரு மணியோட இந்த நட்சத்திரமானது முடிவடைகிறது. அதனால் நாளைக்கு நீங்கள் முருகருக்கான எந்தாவது வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் அந்த நட்சத்திரம் இருக்கும்போது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அஞ்சரை மணிக்கு முன்பு நீங்கள் செஞ்சிடுங்க. அப்படி இல்லைங்க நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கூட நீங்கள் அஞ்சரை மணிக்கு அப்புறமும் செய்யலாம். ஏன்னா காலையில் சூரிய உதயத்தின் போது அந்த நட்சத்திரம் தான் இருக்குது அப்படிங்கிறதால நம்ம அதையும் கணக்கில் எடுத்துக்கலாம். திதி பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி இன்று இரவு பத்து ஐம்பத்தி நாலு மணிக்கு ஆரம்பித்து நாளை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணி வரை இருக்கின்றது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சதுர்த்தி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கக்கூடிய ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த பொருள் ஒரு பொருள் முருகருக்கு உரியது, ஒரு பொருள் பிள்ளையாருக்கு உரியது. ஸோ அதையே நீங்கள் செய்யுங்க. நாளைய தினம் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது, பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமை அன்னைக்கே நம்ம பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் வச்சுருப்போம். நான் இன்றைக்கி காலையிலேயே எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டேன். ஏன்னா நாளைக்கு சதுர்த்தி, விநாயகரையும் முருகரையும் நம்ம ஒன்று சேர வழிபடணும் அப்படிங்கிறதால நான் இன்றைக்கி காலையிலேயே எல்லா பாத்திரங்களையும் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பொட்டெல்லாம் வச்சாச்சு. ஸோ இதை மாதிரி காயின் நான் எப்பொழுதுமே தட்டில் வைப்பேன். இது வந்து கோல்டு காயின் கிடையாது, பிராஸ் தான். ஏதாவது விசேஷ நாள்னால் கோல்டு காயினும் நம்ம வச்சு ஏற்றலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஒன் ருபி காயினாவது தட்டில் எப்பொழுதுமே தினம்தோறுமே வச்சு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இப்போது நாளைக்கு நீங்கள் வந்து காலையில் பூஜை பண்ணாலும் சரி, அல்லது மாலை நேரத்தில் பூஜை பண்ணாலும் சரி, நீங்கள் வைக்க வேண்டிய முக்கியமான இரண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் மிக மிக முக்கியமான பொருள், நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருளுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அருகம்புல் தான். ஜஸ்ட் நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை ஒரு ரெண்டு மூணு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த தட்டில் வச்சிடுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதற்கு தடையாக இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் தவிடுபொடியாக்கக்கூடியது தான் இந்த அருகம்புல். மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடியது, பிள்ளையாருக்கு மிக உகந்தது. நம்ம இரு நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடிய நாள் நாளைய தினம். அதனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள்லாம் இருக்கும். வேலைக்கு போனால் அதில் தடை இருக்கும். வேலைக்கு போய் சேர்ந்துருவாங்க, ஆனால் அந்த வேலையில் நிலையாக இருக்க மாட்டாங்க. திருமணம்னு எடுக்க போனீங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்கும் பேச்செல்லாம் போயிருக்கும், ஆனால் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து அந்த திருமணம் நின்று போயிருக்கும். குழந்தை பிறக்கிறதுல சில பேருக்கு தடை இருக்கும். வெளிநாட்டு வேலை, அரசாங்க வேலை கிடைக்கிறதுல தடை இருக்கும். எத்தனை பேர் வந்து நான் இது மூணாவது வருஷம் எழுதுறேன், நாலாவது வருஷம் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன்னு கேட்குறாங்க. நான் என்ன செய்யறது? இந்த விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நவகிரக தோஷங்கள் என்ன இருந்தாலும் அது தவிடுபொடியாகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் பூதகணங்கள், மனித கணங்கள், நவகிரகங்கள் எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு புல்லு தான் இந்த அருகம்புல். இந்த அருகம்புல் ஒரு ரெண்டு கிடைச்சா கூட, ஒன்றே ஒன்று கிடைச்சா கூட போதும். அதை வந்து நீங்கள் இதை மாதிரி தட்டில் வையுங்க. இந்த அருகம்புல்லை நீங்கள் வைக்கும்பொழுது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரே ஒரு வரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரிய சித்தி விநாயகா போற்றி, காரிய சித்தி விநாயகா போற்றி. ஒரு காரியம் நமக்கு சித்தி ஆகணும். அது என்ன காரியம் வேணாலும் இருக்கலாம், எத்தனை காரியம் வேணாலும் இருக்கலாம். அந்த காரியம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும், அதை எனக்கு சித்தியாகணும் அப்படிங்கிறதுக்காக ஓம் காரிய சித்தி விநாயகா போற்றி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அருகம்புள்ள வச்சுடுங்க. அடுத்ததாக நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியம் துவரை. ஸோ முருகனுக்கு வழிபாடுல இந்த துவரை தானியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த துவரம் பருப்பை நம்ம வைத்து ஒரு தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு பிடித்த, மனதுக்கு பிடித்த வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அது அரசாங்க வேலையோ இல்லை ப்ரைவேட் ஜாபோ இல்லை வெளிநாட்டு வேலையோ, வேலை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இந்த துவரம்பருப்பு தீபத்துக்கு அவ்வளவு மகத்தான சக்திகள் இருக்குது. ஸோ இந்த துவரம்பருப்பு, அருகம்புல் இது ரெண்டு மட்டும் நீங்கள் வைங்க. இந்த துவரம்பருப்பை நீங்கள் வைக்கும்பொழுது நீங்கள் விநாயகருக்கு உரிய ஓம் கந்தாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் வடிவேலாய நமக, ஓம் கார்த்திகேயாய நமக ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை என்ன வேணாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். இது நாங்கள் ஒரு விளக்குல மட்டும் செஞ்சால் போதுமா? நான் வந்து ரெண்டு மூணு விளக்கு ஏற்றுறேன், எல்லாத்துலேயும் நான் வைக்கணுமா? ஒரு விளக்குல நீங்கள் அடியில் இதை வச்சாலே போதும். நானும் ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கிறேன். ஒரு விளக்குக்கு அடியில் இதை நம்ம வச்சாலே போதும். ஸோ இதை நீங்கள் வச்சுட்டு இதற்கு மேலே நீங்கள் அழகாக விளக்க வச்சு தீபம் ஏற்றிடுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் விநாயகர் படத்திற்கு நல்லா தொடச்சிட்டு, அதை துடைக்கிற வேலையெல்லாம் நீங்கள் இன்றைக்கே பண்ணிடலாம். தொடச்சிட்டு பொட்டெல்லாம் வச்சுடுங்க. நாளைக்கு பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து இதை செய்யலாம். இப்படி நம்ம வந்து ஒரு சிறப்பான நாளில் நெய்வேத்தியம் அப்படிங்கிறது நிச்சயம் ஏதாவது வைக்கணுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு தட்டில் நாட்டு சர்க்கரை வச்சாலே போதுமானது, ரெண்டு வாழைப்பழம் வச்சா போதுமானது, அல்லது கற்கண்டு, காஞ்ச திராட்சை, பேரிச்சை ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பக்கத்தில் நீங்கள் வையுங்க. முருகருடைய அருளும் பிள்ளையாருடைய அருளும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும். ஒரே நாளில் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். ஸோ இதை வந்து யாருமே தவற விட்டுடாதீங்க. இதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது அதையெல்லாம் தீரணும், அந்த அனைத்து பிரச்சனைகளும் எங்களை விட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த தீபம் ஏற்றுறதுக்கு குறிப்பிட்ட நேரம் எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை அஞ்சரை மணி வரைக்கும், நாளை மாலை அஞ்சரை மணி வரைக்கும் கிருத்திகையும் இருக்குது, சதுர்த்தி திதியும் இருக்குது. ஸோ அதற்குள்ளார ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம். இல்லை எனக்கு அந்த நேரத்தில் ஏற்ற முடியாதுன்னா நீங்கள் எப்போ ஆஃபீஸ் விட்டு வரீங்களோ அப்போ கூட நீங்கள் முகம் கை கால் கழுவிட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிடமாவது தீபம் முன்பு அமருங்கள். அமர்ந்து உங்களுக்கு ஏதாவது பாடல், கந்தசஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் அல்லது விநாயகர் அகவல், விநாயகர் நூற்றி எட்டு போற்றி, அல்லது வெறும் பூக்களாலேயே இந்த தீபத்திற்கு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அவ்வளவு நல்லது நாளைய தினம் நீங்கள் இதை மாதிரி செய்யும் பொழுது. ஸோ மறுநாள் வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த அருகம்புல் வந்து காஞ்சி போயிருக்கும். ஸோ இந்த அருகம்புல்லை நீங்கள் கால்படாத இடத்துல எடுத்து போட்டுடுங்க. இந்த துவரையை வந்து நம்ம சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல பலன்கள் நமக்கு இது வந்து பெற்றுத்தருங்க. இப்போ நாளைக்கு கோவிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் அவசியம் அருகம்புல் மாலை அல்லது ஒரு கட்டு அருகம்புல் வாங்கிட்டு போய் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு தரலாம். முருகர் கோவிலுக்கு போகிறீங்கனாலும் சில பேர் இப்போ கோவிலே நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றிலை தீப வழிபாடு செய்தும் நீங்கள் முருகரை வணங்கலாம். இப்போ இந்த விளக்கு ஏற்றுறதோட நாங்கள் வெற்றிலை தீபமும் நாளைக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். இதற்கும் அதற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. இது வந்து தனி தீபம். இதை மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு கூட வெற்றிலை தீபம் பக்கத்திலேயே நீங்கள் முருகருக்கு ஏற்றி வைக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.